என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஏன் இவ்வளவு கவலைகள், சோகம், ஏன் வலுவற்று இருக்கின்றாய்? உன் தந்தை நான் பக்கத்தில் இருந்தும் ஏன் நம்பிக்கையை இழந்து தவிக்கின்றா? நீ என் பிள்ளை, உன்னை விட்டு எங்கே போவேன் நான்? உன்னில் வேரூன்றி இருக்கின்றேன். சமய கால சோதனைகள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்தி எதிர்காலத்தில் நீ நல்லபடியாக வாழ உன்னை பயிற்றுவிக்கின்றேன். நீ என் மீது வைத்துள்ள அன்பு என்பது ஆலமரமாய் உயர்ந்திருக்கின்றது. உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன் மனம் ரணமாக இருப்பதைக் கண்டு என் மனம் வலிக்கின்றது தங்கமே. நிச்சயம் உன்னை எல்லா மாயை வலையில் இருந்தும் வெளியில் எடுப்பேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் குழந்தையே. உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவார். அதனால் நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றார். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனது அருள் வேண்டும் அல்லவா? அதனால் உன் யோசனைகளையெல்லாம் விட்டுவிடு. காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு குழந்தையே. சரியான நேரத்தில் உனக்கானதை எப்படி முடித்துத் தர வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் முடித்துக் கொடுக்கின்றேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையும் இன்றி நிறைவேறுவதை அனுபவத்தில் நீ உணர்வாய். உன் பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ எதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்கான அனைத்தையுமே நான் மாற்றுவேன். நிம்மதியாக இரு. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன்? இது வெறும் வார்த்தை அல்ல, என் சத்திய வாக்கு. கலங்காதே. யார் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவருடைய பார்வையில் நான் அகண்டமாக இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் அனைத்தும் சூனியமாக தெரியும். அவருடைய வாயில் இருந்து என்னுடைய பெருமைகள் மட்டுமே வெளிவரும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது.
நம்பிக்கையை, பக்தியை ஒருபோதும் நான் வீணாக்குவதில்லை. வீட்டில் ஒருவர் என்னை வணங்கினாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் காத்து ரட்சிப்பேன். துன்பம் எனும் காய் கனிந்தால் இன்பம் எனும் கனி கிடைக்கும். இன்பம் எனும் கனியை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் என்பதை மறந்து போகாதே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றா, நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். எனக்கு அவமானம், அநீதி மட்டுமே நடக்கின்றதே, உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே, நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு குழந்தையே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி வைப்பேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது என்பதை புரிந்து கொள். நாம் யாரும் தோற்பதற்கு திட்டமிடுவதில்லை, திட்டமிடுவதில் தான் தோற்று விடுகின்றோம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல். விலகி சென்ற உறவுகளை தேடி செல்லாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். சில உறவுகள் மட்டுமே உன்னுடன் பழகுவதற்கு பெருமிதம் கொள்ளும். அத்தகைய உறவை தக்க வைத்துக்கொள். ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்வில் ஒளியாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழ நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உறவினர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள். மனதை நிர்வகிக்க கற்றுக்கொள். அதுவே சிறந்த உதவியாக இருக்கும். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றார். சரிதான் குழந்தையே, ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்ததே. கலங்காதிரு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாவதற்கு காரணம் அதிகமாக பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஆகவே வார்த்தைகளை பேசும்போது அதை ஜாக்கிரதையாக கையாள பழகு. எத்தனை மன கஷ்டங்கள் இருந்தாலும் என் பார்வையில் தெளிவு பெறு. உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார். வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கு துணையாக இந்த saiappa இருக்கின்றேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும். நீ எதற்குமே கலங்காதிரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன்.
நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்கள் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள். நடக்கட்டும் நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாகியின் வாக்கு. மனதளவில் நொறுங்கி போயுள்ளாய் என்பதை நான் உன் சாயப்பா அறிவேன் குழந்தையே. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். முன்ஜென்ம வினைகளால் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும். கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை என்மேல் நம்பிக்கையும் பொறுமையும் உள்ள பக்தன் சுலபமாக தவிர்த்து விடலாம். நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் கைவிடுவேனா குழந்தையே? உனக்கு இன்று புதிய அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றா, சாயப்பா என் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. என் செல்ல பிள்ளை நீ. நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதே. ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இரு. ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகம் குழந்தையே. உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு. அதை விட பல மடங்கு பெறுவார். அன்பினால் வாழ், வாழவே மகிழ்ச்சியாக இருப்பார். உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல. அது மிகவும் புனிதமானது குழந்தையே. இதை எங்கு சென்றாலும் நெற்றியில் இட்டு செல். உடல் நலமின்றி இருந்தாலும் உதியே கதி என்று இரு. உதியை நம்பு, எல்லாம் ஜெயமாகும். நிகழ்கின்ற எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அன்பு குழந்தையே, ஏன் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம்.
நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. உன் சாயப்பா நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் உனக்கானது நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. கதியென்று வந்தோரை உதியளித்து மதி காத்து வாழ்வில் உயரச் செய்வேன். உன் சந்தோஷத்தை மிகைப்படுத்தி விட்டேன். நீ அபரிமிதமான வளர்ச்சி பெறப் போகின்றாய். நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு இன்று உன்னை காண வரப்போகின்றேன் தங்கமே. நீ விரும்பியது எதுவும் உன் வாழ்வில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்காக தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. சிலர் சிரித்துக்கொண்டே சிலவற்றை பேசிவிடுகிறார்கள். மற்றவர்கள் காயப்படுவார்கள் என்பதை அறியாமல் நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலாவது பயன் உண்டு. வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் ஒரு பயனுமே இல்லை குழந்தையே. என் தங்கமே, என்னை மறந்தவனை மாயை ஆட்டி உலுக்கும். என் பால் கவனத்தை திருப்புபவனை எதுவும் துன்பம் விளைவிக்காது. ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி உலுக்கும். என் வைரமே, எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றா, செதுக்கப்படுகின்றா. அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்தே விடு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நாம் மனிதராக வாழ்ந்ததற்கான நேரங்கள். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். காற்றின் பெருமை அதை சுவாசிக்கும் போதுதான் தெரியும். அன்பின் அருமை நாம் நேசித்தவர்களை விட்டு பிரியும் போதுதான் புரியும். ஆகையால் தேவையில்லாமல் சண்டை போடாதே. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்ளாதே.
உறவால் வருகின்ற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகின்ற உறவு மிகவும் முக்கியம். உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் தான் என் சந்தோஷம் இருக்கின்றது குழந்தையே. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதிலளி. மற்றவர்களுக்கு தீங்கு செய்துவிட்டு நாம் நன்றாக இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள். துணிவு உங்களை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு உங்களை பிறர் மனதில் உயர வைக்கும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அழுகையும் சரி, சோகமும் சரி, உன்னை ஏமாற்றியவர்களுக்காக சிந்தாதே. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும் போது அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் தங்கமே. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவா. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது கர்மாக்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. உனது பொற்காலம் விடியப் போகின்றது. அதை பற்றி மட்டுமே யோசித்து அதை சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். இன்று நீ ஏற்றும் தீப ஒளியின் வழியாக நான் உன் வீடு முழுவதும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. எனக்கு ஒரு அகல் விளக்கேற்று. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.